வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா அந்த ஒரு கட்ட குரலோட திரும்ப நிகழ்ச்சிக்குள்ளே வந்திருக்கிறேன். ஏன்னா நான் இப்போ நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் கொழும்புல அங்கே இங்கேன்னு மழை, மழையில் வந்து லைட்டாக நனைஞ்சிட்டோம்னா கோல்டு அப்படிங்கிறவன் வந்து வெளியே வந்துடுவான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மியூக்கஸ் வந்து அதிகமாக ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஆட்சி அமைப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு. அதனால என்னோட அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பேப்பரில் மொத்தம் பத்து பேரோட பெயர் இருக்குது. இவன் தலையை கொண்டு வரவனுக்கு the life time செட்டில்மெண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இதை பார்த்ததுக்கு அப்புறமா அர்ஜுன் தாஸ் எனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கொடுத்து தலையை தூக்கிடுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கே புரியுது. சிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா வந்து இப்போ தான் முழிச்சிருக்கிறேன். சரி ஓகேங்க, அடுத்த அடுத்த நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன பேச போகிறோம், எதுக்காக பேச போகிறோம், எப்படி பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் மெயின் கண்டென்ட்டு. ஒரு வாரங்களுக்கு முன்னாடி நான் ஒரு நிகழ்ச்சியில் என்னோட இன்னொரு எபிசோடில் வந்து ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருந்தேன். ஆஸ் யூஸ்வல் மறந்துட்டேன். அந்த ஒரு ப்ராமிஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓல்டு மணி ஸ்டைல் அப்படிங்கிற ஸ்டைல் என்னது, அதை வந்து நீங்கள் கொண்டு போகலான்னா என்ன மாதிரியான ஆக்சசரிஸ் அப்படி இல்லைன்னா ட்ரெஸ் கோட் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது மூலியமாக நம்மளோட இருக்கிற அந்த ஒரு காஸ்டியூமில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அதுக்கான நாள், அதையும் நம்ம பேச போகிறோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி செல்ஃப் கேரில் நம்ம பேச போகிறது தொட்டு பரவுதல், அதாவது வைரல் வைரஸ் அப்படிங்கிறது வந்து எப்படியெல்லாம் பரவக்கூடும், அதை எப்படியெல்லாம் தடுத்துக்கலாம், முக்கியமாக பரவுற சில பல வைரஸ் இருக்குது, அதோட பேர்களோட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இது பரவுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி சேஃபாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் பேச போகிறோம். இன்றைக்கி ஆட்டிடியூடில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலியமாக உங்களோட ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத இப்போவே செக் பண்ணிக்கோங்க. நிகழ்ச்சி முடியும் போது உங்களுக்கு அதிலிருந்து ஒரு புரிந்துணர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துக்காட்டில் ஒரு சூப்பரான நபரை பற்றி தான் பேச போகிறோம். அதையுமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போனால் தான் இதெல்லாம் பேச முடியும் அப்படின்னு நான் உணர்றேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓகே சோல்ஜர்ஸ், நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஃபேஷன்லேருந்து ஆரம்பிப்பேனா, ஃபிட்னஸ்லேருந்து ஆரம்பிப்பேனா, அப்படின்னு இல்லைன்னா ஆட்டிடியூட்லேருந்தே ஆரம்பிச்சிருவானா அப்படின்னு பல கருத்துக்கள் பல எண்ணங்கள் உங்களோட மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிறது என்னோட கண்ணுக்குள்ளே தெரிகிறது. ஆனால் என்னோடய வாய்ஸை கேட்கும்போது உங்களுக்கு அப்படியே ஆஸ்கார் என்னது ஆ ஸ்காருக்கு அப்படியே வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலாக இருக்க மாதிரி இருக்கும். ஸ்காரோட டயலாக் என்ன இருக்குது? இந்த காட்டால் போகும் ராஜ்யம் என்னோடது, தள்ளி நில்லு முஃபாசா. இதுக்கப்புறம் எதுவுமே சரி விடுங்க, வரல. சரி ஓகேங்க, நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியை ஃபேஷன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபேஷனில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஓல்டு மணி ஸ்டைல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூப்பரான ஃபேஷனுங்க. பசங்க வந்து இப்போ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஃபேஷனாக வந்துட்டோன்னா இப்போ அப்டேட்டடாக சில பல ஃபேஷன் வந்துடுச்சு. அந்த ஒரு லாங் ஸ்லீவ் டிஷர்ட்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓவர் சைஸ் டிஷர்ட்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி பல ஸ்டைல்ஸ் வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் ப்ரியாரிட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ரொம்பவுமே கிளாசிக்கலான, ரொம்பவுமே மாஸான, ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஸ்டைலான ஓல்ட் மணி ஸ்டைல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஸ்டைலை வந்து அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டைலை தான் நான் இன்றைக்கி உங்களுக்காக ரெஃபரன்ஸாக கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு சில பல மெட்டீரியல்ஸ் வேணும், சில பல ட்ரெஸ்ஸஸ் வேணும். இது எல்லாத்தையும் எதுக்காக வேணும் அப்படிங்கிற மாதிரியும் நான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்னென்ன மாதிரியான ஸ்டைல் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும்னா, இந்த ஒரு ஸ்டைலை ஆரம்பிக்கணும்னா சில பல ட்ரெஸ்ஸஸோடய ஆரம்பிச்சிடலாம். ஒன்று cotton pant. So pant use பண்ணுறீங்கன்னா காட்டன் பேண்ட் யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஜீன்ஸும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, கார்கோ யூஸ் பண்ண போகிறது கிடையாது, நார்மலாக பேண்ட் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. சரி ஓகே, ரொம்ப கிளாசிக்கலாக போகணும், லினன் பேண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. காட்டன் பேண்ட்ஸ் பார்க்க ரொம்ப ஒஃபீஷியலாக, பார்க்க ரொம்பவுமே அப்படியே ஸ்ட்ரெயிட்டுனாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அடுத்ததாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லினன் ஷர்ட், அப்படி இல்லைன்னா கேஸ்பர் ஷர்ட், இந்த மாதிரி அந்த ஒரு கிளாசிக்கல் ஸ்டைலில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் நீங்கள் போயிட்டு மெட்டீரியல் கடைகளில் பார்த்தாலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்லேருந்து நீங்கள் பார்த்து ஒரு ஷர்ட்டை பிக் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு லினன் ஷர்ட்ஸ் வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அதுவே ஒரு ஓல்ட் மணி ஸ்டைல் தான். லினன் அப்படிங்கிறதே வந்து ஓல்ட் மணி தான். ஆனால் இப்போ யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன், ஷார்ட் ஸ்லீவில் கூட யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு லினனும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு மைனஸ், அதாவது எஸ் இந்தியாவில் இருக்கிற மைனருங்க உடுத்துகிற மாதிரியான சட்டைங்களும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி யாரும் இப்போல்லாம் அதெல்லாம் ட்ரையே பண்ணுறது கிடையாது அப்படிங்கிறதுனால. சரி ஓகே. ஸோ ஒரு லினன் ஷர்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட பாடிக்கு ரொம்பவுமே ஒன்றிணைந்து போய்கிட்டு இருக்கும். ஸ்லிம் ஃபிட் அப்படின்னு வந்துட்டாலே லினன் தான். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் பெகியாக உடுத்துறீங்க, கொல கொலன்னு உடுத்துறீங்கன்னா, காற்றோட காற்றா பரவுற மாதிரி உடுத்துறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெகியாக தச்சிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிறேன். நான் முன்னாடியே டக்கின் பற்றி பேசியிருந்தேன் முந்தா நாள் எபிசோடில், அதாவது போன வாரத்துக்கு முந்தின வாரம் இருந்த எபிசோடில் நான் இந்த டக்கின் பற்றி பேசியிருந்தேன் இல்லையா? அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டக்கிங் இருக்கும். நீங்கள் வந்து ஷர்ட் பற்றி பார்க்குறீங்கன்னா ஷர்ட்டோட டக்கிங்கையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஓல்ட் மணி ஸ்டைல்ஸ் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் இதுலேயே பார்த்துக்கலாம். இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஓல்ட் மணி ஸ்டைல்ஸும் நான் இன்றைக்கி உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. அடுத்ததாக இருக்க போகிறது ஒரு canvas shoe. So canvas shoe அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக ஒரு ஒஃபிஷியல் ஷூவும் கிடையாது, அதுக்குன்னு ரொம்ப கேஷுவலான ஷூவாகவும் இருக்காது. அப்படியே கடந்து வந்துட்டோம்னா ரொம்ப லெதர் ஷூ மாதிரியும் இருக்காது, ரொம்ப ஒஃபிஷியலாகவும் போயிடாது, ப்ரொஃபஷனல் ஷூ மாதிரியும் போயிடாது. பட் உங்களோட ஸ்டைலை இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காட்டுறதுக்கு இந்த ஒரு கேன்வஸ் ஷூ ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரியான ஹெல்ப்ஃபுல்லான மூமெண்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹைட்டும் கிடையாது, ரொம்ப குள்ளமும் கிடையாது, உங்களோட காலோட அப்படியே சேஃபாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஷர்ட்டோட கலருக்கு ஒன்று ஷூ யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பேண்ட்டோட கலருக்கு நீங்கள் ஷூ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது கேன்வஸ் ஷூ அப்படின்னு வரும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஆனால் ரொம்ப பிரைட்டான கலர்ஸ் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் டார்க்கான கலர்ஸாக யூஸ் பண்ணுங்கள். ஷர்ட்டே பிரைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ஷூ கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுன்னா பார்க்க இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கும். பட் கேஷுவலான ஷூ தான் கேன்வஸ் ஷூ அப்படின்னு சொல்கிறதுங்கிறத மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயின் வாட்ச். இப்போல்லாம் செயின் வாட்ச் யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. முன்னே நான் செயின் வாட்ச் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ செயின் வாட்ச் யூஸ் பண்ணாததுக்கு ஒரே ஒரு காரணம் மழை சீசனுங்க. மழையில் செயின் வாட்ச் போட்டோன்னா அதுக்கப்புறமா உள்ளே தண்ணி போயிட்டு ரொம்ப உயிர் எடுத்துக்கிட்டு இருக்குது. என்ன தான் வாட்டர் ப்ரூஃபாக இருந்தாலும் தண்ணி உள்ளே போகும் when it's come to a chain watch. Okay, so chain watch அப்படின்னு வரும்போது கிளாசிக்கலான ஒரு ட்ரெஸ்ஸிங் மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மெத்தட்னா செயின் வாட்ச் தான். ஆக்சுவலாக செயின் வாட்ச் அப்படிங்கிறதே வந்து ஒரு மேன்லி லுக், ஒரு மஸ்கியூலர் லுக் கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களோட பாடியில் ஒரு இரும்பு, ஒரு அயன் இருந்தால் தான், அதாவது ஒரு அயன் சார்ந்த ஒரு மெட்டீரியல் இருந்தால் தான் உங்களோட மஸ்குலானிட்டி இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஒரு மஸ்கியூலனான ஒரு வாட்சாக இந்த ஒரு செயின் வாட்சை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இருக்கிறது செயின். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, செயின் இல்லாமல் வருது? எஸ், செயின் அப்படின்னு வரும்போது ரொம்ப லென்த்தியான செயின் இல்லாமல் லைட்டாக ஒரு ஷார்ட்டான செயின் போட்டுக்கோங்க. அந்த ஒரு செயினில் நீங்கள் யூஸ் பண்ணுற பெண்டன்ட் ஒரு ரிங்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு பெண்டன்ட்டாக இருக்கலாம், ஒரு ரவுண்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு டைமண்டாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பெண்டன்ட்டாக இருக்கலாம். பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும், ப்ரொஃபஷனலாக இருக்கும், பார்க்க ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஒரு ஓல்ட் மணி ஸ்டைலுக்கு தேவையான அந்த ஒரு லுக்கை கொடுக்கறதுக்கு இந்த ஒரு செயினுமே கூட ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நீங்கள் வெளியே வரும்போது ஒரு சன்கிளாஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு சன்கிளாஸ் உங்களோட ஃபேஸுக்கு சூட் ஆகுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி சூட் ஆகுற மாதிரியான சன்கிளாஸஸ் எங்கே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா கடையிலையும் எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் ரோட்டு கடையில் இருக்கிற ஒரு சன்கிளாஸ் கடைக்கு போனாலும் சரி, அப்படியே இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு விஷன் கேருக்கே போனாலும் சரி, அங்கே முக்கியமாக முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் போட்டு பார்த்து உங்களோட ஃபேஸுக்கு சூட் ஆகுதா அப்படிங்கிறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு கண்ணாடியை எடுங்க. அப்போ தான் உங்களுக்கே கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். இந்த கண்ணாடியை போட்டோன்னா நம்ம பார்க்க அழகாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட். ஆக்சுவலாக அந்த ஒரு ட்ரெஸ்ஸோட கலருக்கு ஏற்ற மாதிரியான கண்ணாடிகளை யூஸ் பண்ணுங்கள், அப்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த நாலு மெட்டீரியல்ஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மெட்டீரியல்ஸ், ஆறு ஆறு மெட்டீரியல்ஸுமே வந்து உங்களுக்கு மஸ்ட்டாக இருக்குது இந்த ஒரு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணும்போது. நான் கணக்கில் கொஞ்சம் வீக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, அப்படியே இந்த வாய்ஸையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸோ எஸ், அந்த மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ஓல்ட் மணி ஸ்டைலை இன்னும் மாசாக கொண்டு வரதுக்காக. ஸோ இனிமேலும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் இப்போவே தேடி போய் ஒன் பை ஒன்னாக வாங்க ஆரம்பிங்க. சேவிங்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக வாங்க ஆரம்பிச்சுக்கோங்க. சரி, ஓகே, கலர்ஸ் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் வந்து இந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவுமே லுக்கை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிங்க் கலர் பேஸ்டல் ஷர்ட்டோட ஒரு பேஸ்டல் கிரே கலர் பேண்ட்டு போட்டிருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படியே ஷூவும் கிரே கலரில் ஒரு ஷூ, மஜாவான ஒரு லுக் கொடுத்துருக்கோம்ல. அப்படியே வரும்போது நீங்கள் வந்து ஒரு ராயல் கலரையும் ஒரு பேஸ்டல் கலரையும் கம்பைன் பண்ணி கொடுத்தலாம், அதுவுமே கூட ரொம்ப பார்க்க நல்லா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ப்ளூ கலரில் ஒரு பேண்ட்டு, ஒரு ராயல் ப்ளூ கலரில் பேண்ட்டு, மேலே அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா பெய்ஜ் கலரில் ஒரு லினன் ஷர்ட்டு ஆஃப் டக்கின் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கும்?
ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கு கொடுக்கும். பார்க்கவும் ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். ஓல்ட் மணி ஸ்டைல் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கே உங்களை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்ராக்ஷன் கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங்கோட சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக் உங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை, உங்களை பார்க்குற அந்த ஒரு நபருக்கும் கொடுக்கும். ஆக்சுவலாக கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வைப் கிடைக்கிறதுக்கு ரீசனே இன்னொரு நபரோட கண்ணோட்டத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். அப்படியும் நம்ம நம்மளோட கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தோம்னா இல்லை, ட்ரெயின் லைக் பீஸ்ட்டு, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குல்ல. அந்த மாதிரியான ஒரு லுக் கொடுக்கணும்னா கண்ணாடியில் போயிட்டு உங்களோட லுக்கை நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் ஹேர் ஸ்டைல் அப்படின்னு வரும்போது ஓல்டு மணிக்குன்னே ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஹேர் ஸ்டைல்னா கிளாசிக் குவிஃப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஹேர் ஸ்டைல் நீங்கள் இந்த ஒரு ஃபோட்டோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும், இந்த ஒரு ஃபோட்டோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு கிளாசிக் குவிஃபை ட்ரை பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபங்க் ட்ரை பண்ணுங்கள், அதுவுமே கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் நான் இந்த ஒரு ஃபங்கையே வளர்த்துருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த கண்டென்ட்லாம் கொடுக்கணுன்றதுக்காகவே ஃபங்க் வளர்த்துருக்கேன். முடிவெட்ட காசு இல்லாததுக்கு இவ்வளோ விட்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா இருக்கும். ஐயோ, இந்த வாய்ஸோட காமெடி பண்ணால் எனக்கே காமெடியாக இருக்குதுங்க. சரி ஓகே விடுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலிங் அப்படின்னா இந்த ஒரு ஓல்ட் மணி ஸ்டைலிங் தான். இதில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் ரிச்சான இன்புட் அப்படி இல்லைன்னா சேஞ்ச்டு இன்புட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது அந்த ஒரு பெல்ட்டு. பெல்ட் அப்படின்னு வரும்போது நீங்கள் பக்கிள் பெல்ட்லாம் யூஸ் பண்ணாமல் லாக் பண்ணுற மாதிரியான பெல்ட் யூஸ் பண்ணுங்கள். ஒரு லெதர் லாக்கிங் பெல்ட் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதோட ஹோல்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறமா அந்த ஒரு லாக்காக இருக்கலாம், எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வைபுங்க. பக்கிள் இல்லாமல் இதோட சேஞ்சே வந்து அந்த ஒரு லாக்கிங் மெத்தட் தான். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாசிக்கான ஒரு லுக் கொடுக்குறதுக்கு தேவையான மெயினான ஆள்னா அது ஒரு லெதர் பெல்ட் தான். இதுக்கு நீங்கள் டார்க் ப்ரௌனான ஒரு லெதர் யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா பிளாக் கலரில் இருக்கிற அந்த ஒரு லெதர் யூஸ் பண்ணலாம். இது ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் வந்து லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்தந்த பேண்ட்டுக்கு மட்டும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, பட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா விட்டுருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாள் உடுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் டெய்லி பழகிறாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அப்புறமா வந்து நீங்கள் ஏதாச்சும் குளிர் பிரதேசத்துக்கு போகிறீங்கன்னா ஓகேவா, நீங்கள் வந்து ஒரு நுவரெலியா மாதிரி ஒரு லொக்கேஷன் போகிறீங்கன்னா இதை வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கோட உங்களுக்கு வந்து கிளாசிக்காக கொடுக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒயிட் கலர் ஷர்ட், அதுக்கு மேலே ஒரு பெய்ஜ் கலரில் ஒரு ஸ்வெட்டர், இதை போட்டிங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் சும்மா பிளேசர் போடுறது அப்படி இல்லைன்னா ஸ்வெட்டர் போடுறது வந்து பார்க்கும்போது ரொம்பவுமே கேஷுவலாக தான் இருக்கும். பட் இதுக்காகவே நீங்கள் உடுத்துகிற மாதிரி இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது ஒரு கிளாசிக்கலான இன்புட்டாக இருக்கும். அடுத்ததாக இருக்கிறது வந்து பிளேசர்ஸ். பிளேசர்ஸ் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் யூஸ் பண்ணுற கலர்ஸ் தான் இந்த ஒரு royal blue, black, white, royal red அந்த மாதிரியான colours. But when it's come to old money style நீங்கள் என்ன மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரௌனு, பெய்ஜ் கலர், அப்படியும் இல்லைன்னா ராயலில் இருக்கிற அந்த ஒரு ப்ரௌன் கலர், இந்த மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஏற்ற கலர்லேயே பேண்ட்டும் யூஸ் பண்ணலாம். ஷர்ட்டு ஆஸ் யூஷுவல் ஒயிட்டு தான். ஷர்ட்டோட மேலே பட்டன் போடாதீங்க, ஒரு பட்டன் கீழேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு செயின் போட்டுக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஒரு பிளேசரோட பட்டன்ஸும் போட தேவையில்ல, அப்படியே லூஸாக விட்டிங்கனாலே பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு ஸ்வெட்டரை நீங்கள் அப்படி யூஸ் பண்ணலான்னு. அதுக்கப்புறம் குளிர்லன்னா என்ன ப்ரோ பண்ணுறது, ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு போயிட்டேன்னு ஸ்வெட்டரை கழட்டுங்க, கழுத்து மேலே போட்டுங்க, கட்டி வச்சுக்கோங்க. பார்க்க ரொம்பவுமே மாசாக இருக்கும். குளிர் பிரதேசத்தில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், கொழம்புல ட்ரை பண்ணிங்கன்னா லூஸுன்னு நினச்சிடுவானுங்க. ஸோ ஓகே, ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சூப்பரான விஷயம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரமாக நம்ம பேசிட்டோம். அப்படியே நம்ம செல்ஃப் கேர் பகுதி. ஓகே, ஸோ நீங்கள் வந்து என்னடா சைலண்ட் ஆகிட்டான் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இருக்கும். ஆக்சுவலாக போடுறதுக்கு தேவை, என்ன போடுறது, அந்த ஒரு டேகை போடுறதுக்கு கரெக்டாக டைமிங் தேவைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. சரி ஓகே, செல்ஃப் கேர் பகுதியில் நம்ம இன்றைக்கி பேச போகிறது தொட்டு பரவுதல் எப்படிலாம் நடக்குது, என்ன மாதிரியான வைரஸ்லாம் இருக்குது, நீங்கள் வைரஸ் வந்துச்சுன்னா எப்படிலாம் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம், அதாவது அந்த ஒரு வைரஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படிலாம் தடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் பேச போகிறோம். அதுக்கப்புறமா முக்கியமாக பெரிய பெரிய வைரஸாக இருக்கிற வைரஸ் என்னது, அது இந்த மாதிரி இடத்துல இந்த ஒரு லிஸ்ட்டில் எப்படிலாம் பரவக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நீங்கள் பாதிக்கப்படலாமா மாட்டிங்களா அப்படிங்கிறதையும் பேச போகிறோம். ஸோ வாங்க அந்த ஒரு லிஸ்ட்டுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு காற்று மூலியமாக பரவுது, சுவாசிக்கிறது, இருமுறது, பேசுகிறது, தும்மல் விடுறது. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், சுவாசிக்கிறீங்க, பேசுகிறீங்க, திரும்பிச்சு சுவாசிக்கிறீங்க பேசுகிறீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் வாயை மூடிக்கிட்டு ஹலோ ப்ரோ சொல்லுங்கள், என்ன பிரச்சனை, என்ன பண்ணணும், ஓவர் ஓவர் அப்படின்லாம் பேச முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து சுவாசிக்கிறது பேசுகிறது ஓகே, பட் இருமும் போது கையை வச்சு ஒரு பக்கமாக திரும்பி இருமுங்க, அதுவும் மக்கள் இல்லாத பக்கமாக பார்த்து இருமுங்க. தும்மல் விடும்போதும் அதே கதை தான், ஒரு பக்கமாக இருந்து தும்மல் விடுங்க, மக்கள் இல்லாத பக்கமாக தும்மல் விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு வைரல் இன்னொருத்தருக்குள்ளே போயிடலாம், அப்படியும் இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே வந்து சேரலாம். அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இருக்கிறது டச்சிங். ஓகே, தொட்டு பரவுதல். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எதை தொட்டாலுமே அங்கேருந்து ஒரு வைரல் அப்படி இல்லைன்னா ஜெர்ம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நபர்னு கிடையாது, இதுக்கு வந்து தீண்டாமைலாம் இல்லை. ஓகே, நீங்கள் வந்து ஒரு நபரை தான் தொட்டு வைரஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு இதுவே கிடையாது. நீங்கள் ஒரு சும்மா செவரை தொட்டாலும் சரி, சும்மா மரத்தை தொட்டாலும் சரி, அதுக்குள்ளேயும் ஜெர்ம்ஸ் இருக்கலாம், அதுங்க உங்களோட கையில் இருக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரீங்கன்னா முகத்தை கழுவுங்க, கையை கழுவுங்க. கையை முகத்தில் வச்சிடாதீங்க, மூக்கில் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு கையில் இருக்கிறது அப்படியே உங்களோட உடம்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சானிடைசர் யூஸ் பண்ணுறது கூட நல்ல பழக்கம் தான், பட் தீண்டாமைக்கும் இதுக்கும் பிரச்சனை ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்றது அப்படின்னு வரும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. தீண்டாமை திரும்ப திரும்ப தின்னாமையா. ஆக்சுவலாக வந்து இதுவுமே கூட டச்சிங் மூலியமாக வரக்கூடியது தான். பட் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். நீங்கள் சாப்பிட்றது அப்படின்னு வந்துருச்சுன்னா சில பல இடங்களில் சில பல ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணுறீங்க. ஒன்று பிளேட்டு, இன்னொன்று ஸ்பூனு, அதுக்கப்புறமா ஒரு வாட்டர் கிளாஸு, அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில், அப்படியும் இல்லைன்னா உங்களோட லஞ்ச் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் அப்படின்னு வராது. இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல சோப்பாக போட்டு கழுவுங்க. ஸோ அதுக்கப்புறமா அதில் உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாமே க்ளீன் ஆகி போயிடும். நிறைய பேர் இப்போ பண்ணுறது கிடையாது, அப்படியே மேலாப்பில் கழுவிட்டு குளிக்கிட்டு வந்துடுறது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நல்லா சோப் போட்டு கழுவுனீங்கன்னா அதோட ஜெர்ம்ஸ் போயிடும். அதுக்கப்புறமா உங்களோட ஃபுட்டை போடுங்க, அப்போது அது கரெக்டாக இருக்கும். ஃபுட்டை போடுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு சாப்பாடை எடுக்கிற அந்த ஒரு கரண்டியையுமே கூட ஸ்பூனையுமே கூட நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பிளேட்டை கழுவிட்டு ஸ்பூனை கழுவலைன்னா பிளேட்டில் இருக்கிற ஜெர்ம்ஸை விட ஸ்பூனில் ஏதாச்சும் ஜெர்ம்ஸ் இருந்து அந்த ஒரு ஸ்பூனில் இருக்கிற சோறை எடுத்து திரும்ப நீங்கள் பிளேட்டில் தான் போட போகிறீங்க அப்படிங்கிறதுனால திரும்ப ஜெர்ம்ஸ் மூலியமாக வைரல்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கழுவிக்கங்க. அப்புறமா இருக்கிறது பிளட் அண்ட் பாடி சேஃப். ஆக்சுவலாக வந்து இது எப்படிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்னீசிங், காஃபிங் மூலியமாக, காற்று மூலியமாக எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எச்சில் உங்களோட எச்சில் மூலியமாக அந்த ஒரு வைரல் வெளியே வர ஆரம்பிக்கும். வெளியே வர்றதுனால உங்களோட எச்சில் வந்து காற்று மூலியமாக பல பரவ ஆரம்பிக்கும். பரவுறதுனால இன்னொருத்தரோட எச்சிலில் போயிட்டு அது வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரியான ஒரு சாதாரணமான விஷயம் தான் பாடி மூலியமாக பரவுறது. பட் பிளட் மூலியமாக பரவுறது அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் சாதாரணமாக நடக்க வேண்டிய ஒரே விஷயம். ஏன்னா ஒவ்வொரு நபரோட உடம்புமே வந்து டிஃப்ரெண்ட், ஒவ்வொரு செல்ஸுமே டிஃப்ரெண்ட். நீங்கள் வந்து சொல்லலாம் எல்லா ஆம்பளைக்கும் டெஸ்டோஸ்டெரோன் தான் ப்ரோ இருக்குது, எல்லாருக்குமே ஒரே ஜெனட்டிக்ஸ் தான் ப்ரோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை. உங்கள் ஸ்கின்னுக்கும் அவர் ஸ்கின்னுக்கும் மைனஸ் ஜீரோ ஒன் ஒன் ஒன்னு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் வைரஸ் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரோட பாடிக்கு ஒத்து போகிற அந்த ஒரு ஜெர்ம் உங்களோட பாடிக்கு ஒத்து வராது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், டச்சிங், கேர்ள் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணுறீங்கன்னா அதுலேயுமே கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறமா இருக்கிறது எஸ், அந்த ஒரு நுளம்பு, அப்படி இல்லைன்னா நாய், இந்த மாதிரியான விஷப்பூச்சிகள், அப்படி இல்லைன்னா விஷங்கள் இருக்கிற அந்த ஒரு மிருகங்கள் பைட் பண்ணுறது மூலியமாக, கடிக்கிறது மூலியமாக அவங்களோட உடம்புல உள்ள ஜேர்ம்ஸாக இருக்கட்டும், விஷமாக இருக்கட்டும், நம்மளோட உடம்புக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் முக்கியமாக இருக்கிறவன் தான் மஸ்கிட்டோஸ், அதாவது கொசு. ஸோ கொசுவை வந்து எப்படி நம்ம ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது, அவன் வராமல் எப்படி தடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் இப்போ பண்ணுறது கிடையாது. பட் நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படிங்கிறதுனால நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த ஒரு காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறமா சாம்பிராணி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து தமிழ் மக்கள் மத்தியிலையா இருக்கட்டும், எல்லா மதங்கள்லையுமே கூட ஒரு வழக்கமாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து காலையில் எந்திரிச்சா பல்லு விளக்குறாங்களோ இல்லையோ, ஃபோன் எடுத்துடுறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா சிரட்டையை போட்டு அதுக்கப்புறமா லைட்டாக சாம்பிராணி போட்டு அதை எரிச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா புகை பிடிச்சிங்கனாலே காலையில் இந்த ஒரு நுளம்பு இருந்தாலும் இறந்துரும். ஆக்சுவலாக வந்து அவனுக்கு வந்து இந்த அதுக்கேற்ற மாதிரி காயில் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரியான மெஷின் தான் யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது. புகை இருந்தாலே அவன் இறந்துடுவான். எங்களுக்கே புகை தாங்க முடியலையா, அந்த மாதிரி அவனுக்கும் தாங்க முடியாது, இறந்துடுவான். அதே மாதிரி ஈவினிங்கும் பிடிப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆறு மணிக்கு மேலே இன்னும் க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈவினிங்கும் வைப்பாங்க. இது எல்லாமே சாமி, இது எல்லாமே கடவுள் அப்படின்னு கற்றுக் கொடுத்தனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை போகிற மாதிரியே இதுங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையும் போகுது. இது எதுவுமே சாமி கடவுளுக்காக கிடையாது, உங்களோட ஹெல்த்துக்காக அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எல்லாருக்குமே தெரியும் கோலம் எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத ஏழாம் அறிவில் நம்மளோட சூர்யா அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் இந்த ஒரு சாம்பிராணி பிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் காலையிலையும் ஈவினிங்கும் பண்ணாலே இந்த ஒரு நுளம்புகள் கிட்ட இருந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சில பல நோய்களை சொல்ல போகிறேன். அதில் முக்கியமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச பழகுன ஒரு நோய் தான் ஹெச்ஐவி. இதை வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்காதீங்க. எஸ், இது வந்து வந்துச்சுன்னா சீரியஸ் தான், இது வர்ற அந்த ஒரு முறையுமே வந்து சீரியஸாக தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து இதை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு ஹெச்ஐவி அப்படிங்கிறது தொட்டு பரவுதல் அப்படின்ற மாதிரியான ஒரு பரவு தான். ஆனால் ஹக் பண்ணுறது மூலியமாக, அப்படி இல்லைன்னா ஹேண்ட்ஷேக் பண்ணுறது மூலியமாக இது வராது. மோஸ்ட்லி கிஸ் பண்ணுறது மூலியமாக, அப்படியும் இல்லைன்னா உடல் உறவுகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்னால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியும் இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு இன்ஜெக்ஷன்ஸை ஒரே ஆளோட யூஸ் பண்ணதை இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்னு மாறி மாறி யூஸ் பண்ணுறது மூலியமாக இந்த ஒரு இன்ஃபெக்ஷன், அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வைரஸ் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்துச்சுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் அதை வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண போகலை. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா நோயிலையுமே வந்து இதே மாதிரி எல்லா பரவுதலும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மாறி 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 தான் இருக்கும். அதுக்கு இன்னொரு உதாரணமும் நான் உங்களுக்காக வச்சுருக்கேன். அப்புறமா இருக்கிறது ரேபீஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வைரஸ். ஆக்சுவலாக அந்த ரேபீஸ் அப்படின்னு சொல்லப்படுறது வைரஸோட பேர் கிடையாது, பரவுற ஒரு விதம் அப்படின்னே சொல்லலாம். ரேபீஸ் அப்படிங்கிற வைரஸ் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்ஃபெக்டடான ஒரு மிருகமோ அப்படி இல்லைன்னா ஒரு கொசுவோ வந்து உங்களை கடிச்சிச்சுன்னா அது மூலியமாக தான் இந்த ஒரு வைரஸ் பரவும். இதுக்கு நீங்கள் தொடணும், அப்படி இல்லைன்னா ஸ்னீஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா பேசணும், சுவாசிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிருகம் வந்து கடிச்சாதான், இன்ஃபெக்டடான ஒரு மிருகம் வந்து கடிச்சாதான் இந்த ஒரு விஷயமே பரவும். ஆக்சுவலாக இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா டெங்கு அப்படியும் இல்லைன்னா எபூலா அப்படின்னு சொல்லப்படுற சில பல வைரஸ் இருக்குது. இந்த மாதிரியான வைரஸ்லாம் வந்து தொட்டு பரவுதல் அப்படின்னு இருந்தாலும் மிருகங்கள் மூலியமாக மட்டும்தான் பரவக்கூடும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. ஸோ அப்படியே நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூட் பக்கம்
உங்களுக்கு புரியாது சார். ஏன்னா நீங்க ஒரு சோஷியலைட், நான் ஒரு சோஷியலிஸ்ட். நீங்க வேற, நாங்க வேற. சொம்ப.
காலையிலே இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கேட்குறது வந்து செம்ம மோட்டிவேஷனாக இருக்குல்ல. இதே மாதிரி காலையிலேயே சில பேர் சில காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து இதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்லேயும் வந்துருச்சு, இன்ஸ்டாலையும் வந்துருச்சு, அதுக்கப்புறமா தான் வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சு. பட் வாட்ஸ்அப் அப்படின்னு வரும்போது உங்களோட கண்டெக்ட்ஸ், அதாவது நீங்கள் அவங்களுக்கு நம்பர் கொடுத்து அவங்க உங்களோட கண்டெக்ட்குள்ளே வந்தவங்க மட்டும்தான் வாட்ஸ்அப்புக்குள்ளே இருப்பாங்க. அதனாலேயே நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும். உங்களோட பர்சனல்ஸை ரொம்ப ஷேர் பண்ணுறாந்தீங்க. இந்த ஒரு ஏஐயில் போயிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ க்ரியேட் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கு வந்து கண்டென்ட்டு வேணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு ஷெடியூல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களோட அந்த ஒரு பர்சனல் டீட்டெயிலை கொடுக்குற மாதிரி தான் உங்களோட சொந்தக்காரங்க கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் எதிரிங்க கிட்டேயும் துரோகிங்க கிட்டேயும் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது நல்லது தான். உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் வைக்கிறீங்களா சந்தோஷம், அதை பார்த்து சில பேர் கண்ணு படட்டும் வயிறு எரியட்டும் பரவாயில்ல. அப்படி கண்ணு படுறாங்கன்னா நீங்கள் இன்னும் அச்சீவ் பண்ணுவீங்க, சரியா? கண்ணு படுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அப்படியே அடி வாங்கி செத்துற மாட்டீங்க. ஆக்சுவலாக அவங்க கண்ணு படுறாங்கன்னா நீங்கள் ஏதோ சாதிச்சிருக்கீங்க, அந்த ஒரு சாதிப்புக்கு இன்னொரு நம்பிக்கை கிடச்சிருக்கு. அந்த ஒரு நம்பிக்கை மூலியமாக நீங்கள் இன்னொரு விஷயத்த அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுவே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல தவறிடுச்சுன்னா அதை நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தொற்றவே தொற்றாதீங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்களோட க்ளோஸான நண்பர்கள் கூட மட்டும் ஷேர் பண்ணுற ஒரு விஷயம். அது மூலியமாக எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஆட்டிடியூடில் இருக்கிற சின்ன குட்டியான கருத்து. ஜட்ஜ்மெண்ட்டையும் தாண்டி இந்த ஒரு விஷயம் ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறதுனால தான் திரும்ப உங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். ஓகே, வாங்க எடுத்துக்காட்டு பக்கத்து பக்கம் போயிடலாம். இன்றைக்கி எடுத்துக்காட்டு பக்கத்தில் இருக்கிறது ஒரு வில்லன். ஆக்சுவலாக வந்து ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்காரு வில்லன். ஆனால் ஓகேவா, ஸோ மதராசி படத்தில் ரீசெண்டாக வில்லனாக நடிச்சிருந்த வித்யுத் ஜம்வால் அவர்கள். ப்ரோ நீங்கள் டூ கேவா அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே நம்மளோட துப்பாக்கி படத்துலையும் அவர் தான் வில்லனாக நடிச்சிருந்தார். ஸோ எல்லா படத்துலையுமே வந்து ஹீரோவை விட வில்லன் சூப்பராக தெரியணும்னா அப்படியே கொண்டு வந்து வித்யுத் ஜம்வாலை வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானை கொடுத்துட்டாங்க போல இருக்கு. வித்யுத் ஜம்வாலுமே கூட ரொம்பவுமே மாஸாக இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக அவரோட கேரக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வில்லன் தான், ஓகேவா? அவர் வந்து ஹீரோ கூட சண்டை போடுறது அப்படிங்கிறத வந்து டைரக்டர்ஸ் மூலியமாக கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியலை, டைரக்டர்ஸுக்கு கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவர் ஹீரோ கூட சண்டை போட்டார்னா ஹீரோ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத. ஸோ அதனாலேயே ஹீரோவை இன்னும் இன்டெலிஜென்ட் ஆக்குறாங்க, அப்படி இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறாங்க. அதுக்கு என்ன மாதிரியான ஒரு வழி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் கொண்டு வராங்க. ஆக்சுவலாக வந்து ரீசெண்டாக வந்த படம் தான் மதராசி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படம். அந்த படத்தில் ஃபர்ஸ்ட்டு எஸ்கே அண்ட் வித்யுத் ஜம்வால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சண்டை அவர் யோசிக்கும் போதே அவருக்கு சிரிப்பு வந்திருக்கு. ஆக்சுவலாக அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை அப்படிங்கிறதுனால தான் எஸ்கேவை இன்னும் ஸ்ட்ராங்காக காட்டணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு டிலியூஷன் கிரியேட் ஆகுற மாதிரியான ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயத்தை மெயின்டைன் பண்ணதுனால தான் இவர் போயிட்டு வித்யுத் ஜம்வால் கூட சண்டை போடுற மாதிரி இருந்திருக்கும், நாங்களும் அக்செப்ட் பண்ணியிருப்போம். பட் இன்னொருத்த நபர் இன்னொரு நபர் வந்து வித்யுத் ஜம்வால் கூட சண்டை போடுறாங்கன்னா எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அவரை பார்த்தாலே தெரியும் அவர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ஆள் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு முன்னுதாரணம். ஆக்சுவலாக வந்து அவரோட மெயின்டெனன்ஸ் தான் நமக்கான எடுத்துக்காட்டு. அதனால தான் அவரை பார்க்கும்போது யாருக்குமே சண்டை போடணும்னு தோன்றதே கிடையாது. நீங்களுமே கூட அவரை மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? ஏழு மணிக்கு மேலே சாப்பிடாமல் இருக்கணும், நிறையா ஒர்க் அவுட் பண்ணணும், நிறையா கார்டியோ மெயின்டைன் பண்ணணும். டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து உங்களோட மைண்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதையும் தாண்டி when it's come to athletes, ஓகேவா, அவர் ஒரு அத்லெட் அப்படிங்கிறதுனால அவரோட ஒர்க் அவுட் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு ஒர்க் அவுட்ஸில் வந்து நீங்கள் மோஸ்ட்லி வெயிட் தூக்குறது, அதுக்கப்புறமா வந்து ஸ்குவாட்ஸ் பண்ணுறது, பைசப்ஸ் பண்ணுறது அது மட்டுமே பார்க்கக்கூடியதாக இருக்காது. அதுவும் பண்ணுவாங்க அதுவும் பண்ணுவாங்க ப்ரோட்டீனும் எடுத்துப்பாங்க. பட் இவர் ஃபிசிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து நிறையா வச்சிருக்கிறாரு. அதனால தான் இவரோட ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, ஹீரோவாக நடித்த படத்தில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. அதில் அப்படியே காரோட கதவில் ஒரு கண்ணாடி கதை காரோட கண்ணாடி கதவு இருக்கு இல்லையா, அந்த ஒரு கண்ணாடிக்குள்ளே அப்படியே மடிஞ்சு போவாருங்க. அந்த அளவுக்கு அவரோட ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதுக்கு ரீசன் அவரோட ஃபிசிக்கல் மூமெண்ட்ஸ். நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவரை மாதிரி ஃபிசிக்கல் மூமெண்ட் கொடுக்க முடியாது. அதுதான் ஃபர்ஸ்ட் முன்னுதாரணம். ஏன்னா வந்து ஃபிசிக்கல் மூமெண்ட் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமாக இருக்குது. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒபாமா ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு வித்யுத் ஜமால் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவுமே ரொம்ப கஷ்டம். நீங்கள் உங்களோட ஃபிசிக்கல், அதாவது உங்களோட உடம்பை கொஞ்சம் அசைக்க ஆரம்பிங்க, அதிர்வு கொடுக்க ஆரம்பிங்க. அது மூலியமாக உங்களோட உடம்பு தானாக ட்ரெயின் ஆயிருங்க. அதான் உண்மை. நீங்கள் போயிட்டு அசைக்கிறதுனால அவன் ஒன்றும் அப்படியே கட்டுமஸ்து ஆயிர போகிறான் கிடையாது. அதனால் வந்து சூப்பர் பவர்லாம் கிடைக்க போகிறது கிடையாது. பழகிருவான். அவனுக்கு வலியும் பழக்கமாயிரும், அவனுக்கு நடக்கிறது பழக்கமாயிரும், ஓடுறது பழக்கமாயிரும், தாவுறது பழக்கமாயிரும். இந்த மாதிரி அவருமே கூட இது எல்லாத்தையுமே பழக்கமாக வழக்கமாக வச்சுக்கிட்டனால தான் இப்போ வரைக்குமே அவர் செம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறாரு. அவரோட மாஸ் மூமெண்ட்ஸ் பார்க்கும்போது நமக்குமே கூட செம்ம மாசாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவரோட ஃபோர் ஆர்ம்ஸ் ரொம்பவுமே ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட எஸ்கேவே ஒரு இடத்துல அழகாக சொல்லியிருப்பார். எஸ், ஒரு கிரிக்கெட் மட்டம் மாதிரி இருக்குது ப்ரோ, அந்த அளவுக்கு அவரோட ஃபோர் ஆர்ம்ஸ் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கும் ரீசன் அவரோட ஃப்ளெக்சிபிலிட்டி தான். ஏன்னா அவரோட ஃபோர் ஆர்ம்ஸை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிற அளவுக்கு தான் அவரோட ஃபோர் ஆர்ம்ஸை வச்சு மட்டுமே மற்ற உடம்புல இருக்கிற பாகங்களையும் அவருக்கு ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அதை இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காரு அப்படிங்கிறது ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. நீங்களுமே கூட தேவையான எடுத்துக்காட்டை எடுத்துக்கங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். என்ன நண்பா, எல்லாருக்கும் உடம்பு அசைங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மூச்சு வாங்குது அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்காக பேசுகிறனால தான், வேற ஒன்றும் கிடையாது. சரி, ஓகேவா? இன்னைக்கு நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் பேசியிருந்தோங்க. ஓல்ட் மணி ஸ்டைல் அப்படிங்கிறது வித்யுத் ஜமாலுக்கே பார்க்க சூப்பராக இருக்கும், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்களும் மெயின்டைன் பண்ணலாம். உங்களோட ஸ்டைலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டு சேஞ்ச் பண்ணிக்கங்க அப்படிங்கிறதையும் திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். தொட்டு பரவுதல், அதாவது வைரஸ் அப்படிங்கிறத வந்து ஒவ்வாமை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஒவ்வாமை அப்படிங்கிறது அலர்ஜி, சாரி வைரஸ் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தினால நீங்கள் தான் பாதிக்கப்பட போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கும் தோழர்களே, கண்ணுக்குள்ளே நிற்கிற என் காதலியே உன்னை விட்டா யார் தோணையே, யாருமே இல்லை, விட்டுருங்க. ஓகேவா? வித்யுத் ஜமால் ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்க போகிறோம். இன்னொரு நாள் வருவோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சலு. போயிட்டு வாங்க. டாட்டா.